ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே ராமநாம மகிமையை பற்றிய சிறிய விளக்கங்கள், புராண கதைகள் பல இருந்தாலும் அதிலே ஒரு சிறு துளி. ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஒரு தருணத்திலே மார்கழி மாதத்திலே ஒரு வீதியிலே ராமநாம பஜனை நடந்துருந்தது. தினமும் காத்தால ஏந்திருந்து ஒரு பஜனை குரூப்பு அங்கே இடத்துல பஜனை பாடிட்டு அந்த தெருவில் வரும்போது சுற்றி வரக்கூடிய வழக்கம். ஒரு நாட்கள் இது ஒரு நாளில் ஒரு இறைபக்தி இல்லாத ஒரு மனிதன் அந்த பஜனையை பார்த்து ரொம்ப கேவலப்படுத்தினான். தினமும் இப்படி சொல்லிட்டு போகிறீங்களே, அதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிது, ஏன் தேவையில்லாமல் சிரமப்படுறீங்க அப்படின்னு சொல்லினான். அதற்கு அதை பஜனையிலே உள்ள குருநாதராக இருக்கக்கூடியவர் சொன்னார், இந்த பஜனையோட நாமத்தை பற்றியும் ராமநாமத்தை பற்றியும் உனக்கு என்ன தெரியும், ராமநாமத்தோட மகிமை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்க போக, அதெல்லாம் உனக்கு என்ன தெரியும், நீங்கள் பாடுறதுல என்ன பலன் கண்டீங்க, இந்த ராமநாமத்தோட மகிமையை பற்றி என்ன பலன் கண்டீங்கன்னு ஏடாகூடமாக பேச ஆரம்பிச்சிட்டான். சரிப்பா, உன்னிட்ட நான் பேசி பிரயோஜனம் இல்லை, எனக்காக ஒரு உதவி செய்ய, ஒரே ஒரு நாள் இந்த ராமநாமத்தை சொல்லிப்பாரு, ராமா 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 ராமான்னு சொல்லிப்பாரு, ஒரு மூணே மூணு தடவை சொல்லு போகிறோம், அதுக்கு பலன் என்பது உனக்கு பின்னாடி கிடைக்கும் அப்படின்னு சொன்னானா. இவர் இந்த குருநாதர் சொன்ன உடனேயுமே அந்த மனுஷன் வந்து ஏதோ சொல்லி வைப்போம்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 முறை ராமா ராமான்னு சொல்லிட்டு அவன் பாட்டில் அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். சில காலங்கள் சில வருடங்கள் கழிந்தது. அவனுக்கு வயோதிகம் ஏற்பட்டு மரணங்கள் ஏற்பட்டுறது. நேராக யமதர்மன்ட்டு அவனை அழிச்சுன்னு போயாச்சு. அந்த ஆத்மாவோட கணக்கெல்லாம் பார்க்கறதுக்காக யமதர்மன் வந்து பாவ புண்ணிய கணக்கை பார்த்தார். பார்த்துட்டு இந்த மானிடரை பார்த்து, எப்பா நீ ஒரு திருப்பு வந்து இந்த ராமநாமத்தை சொல்லியிருக்க, பஜனை குரூப் இருக்கிறப்ப அவளை வந்து அசிங்கப்படுத்தி பேசியிருக்க, அந்த நேரத்தில் அவள் சொன்னதுனால நீ ஒரு ராமநாமம் ஜெபம் பண்ணியிருக்க, 3 தடவை ராமநாமம் சொல்லியிருக்க, அதனால் உனக்கு நிறைய பலன் இருக்குது, உனக்கு என்ன வேணுமோ நீ கேளு அப்படின்னு சொன்னாராம். இவனுக்கு அந்த பழைய ஞாபகம் வந்துடுத்து. என்னடா அது இவ்வளவு வந்து நாமத்துக்கு இவ்வளவு பலனா, நம்ம 3 ட்ரிப்பு தானே சொன்னோம், இதுக்கு போய் நமக்கு யமதர்மராஜா வந்து ஏதாவது கேளுன்னு கேட்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன தரணுமோ எனக்கு தாங்கோ அப்படின்னு சொல்லிட்டான்.
எனக்கு ஒன்றுமே தெரியலப்பா, எனக்கு என்ன தரணும், இந்த நாமத்தோட மகிமை அவ்வளவு, இதுக்கு என்ன வந்து உனக்கு பரிசு கொடுக்கறது, என்ன வந்து பலன் கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல, அதனால் நேராக வா இந்திரன்ட்ட போகலாம் நம்ம அப்படின்னு சொன்னாராம் யமதர்மர். இந்த நேரத்தில் வரும்போது இந்த மானிடன் என்ன செஞ்சானா, அவனுடைய புத்தியினால் நான் இந்திரன்ட்ட வர்றேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது, நீ வந்து என்னை பல்லாக்கில் அழிச்சுன்னு போகணும், நீ தான் சுமந்துட்டு வரணும் அப்படின்னு சொன்னானோ. உடனே சரி யமதர்மனும் சரி என்ன பண்ணுறது, இதுக்கு நமக்கு தெரிஞ்சாகணுமே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமநாமத்தோட மகிமையை தெரிஞ்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவனை பல்லாக்கில் தூக்கின்னு போகிறார். நேராக யமதர்மன் வந்து தூக்கிட்டு இந்திரன்ட்ட போகிறார். இந்திரன்ட்ட போய் நடக்கிற விஷயத்தெல்லாம் சொன்ன ஒன்றும் இந்திரனுக்கு எனக்கு தெரியாது இதோட மதிப்பு, ஏன்னா அதோட மரியாதை என்னங்கிறதே தெரியாது, அவ்வளவு பெரிய உகந்த ஒரு நாமம் அது, அதனால் எனக்கு தெரியாது, நேராக நம்ம மகாவிஷ்ணுகிட்டே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாளாம். சரி அப்படின்னா வா, நீனும் வந்து இந்த பல்லக்கை சுமக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து சுமந்துட்டு போகிறாங்க. இந்திரன் எப்பேற்பட்ட ஆள், யமதர்மன் எப்பேற்பட்ட ஆள், ரெண்டு பேருமே அந்த பல்லக்கை சுமந்துட்டு போகிறாங்க. சுமந்துட்டு போய் மகாவிஷ்ணுகிட்ட போய் கேட்குறான், இதேமாதிரி இந்த மானிடன் இது மாதிரி ஆயிட்டான், இவனுக்கு வந்து இந்த ராமநாமம் சொல்லியிருக்கான், இதோட மகிமை என்னங்கிறது எனக்கு தெரியல, அவனுக்கு நான் என்ன கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு நான் வந்தேன் அப்படின்னு மகாவிஷ்ணுகிட்ட கேட்ட ஒன்று சொன்னாராம் மகாவிஷ்ணு. நீனோ பெரிய இந்திரன், நீனோ பெரிய யமதர்மன், இப்பேற்பட்ட ஆள் நீங்கள் ரெண்டு பேருமே பலசாலியானவர்கள், இப்பேற்பட்ட நீங்கள் வந்து இந்த பல்லாக்கில் வந்து ஒரு மானிடரை சுமக்கிறீங்க பாருங்க, சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, இந்த மானிடரை சுமக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது, அதுவே ராமநாமத்தின் மகிமைன்னு சொன்னாராம் மகாவிஷ்ணு. நீங்கள் யாரையாவது சுமப்பேலா? இப்பேற்பட்ட மனுஷனை வந்து அதோட அர்த்தம் புரியாததுனால கேட்கணும்னு சொல்லிட்டு அவன் வந்து உங்களை வந்து தூக்க சொன்னால் நீங்களும் தூங்கியிருக்கீங்க, சாதாரண ஒரு மனிதனை தூக்குவீங்களா நீங்கள்? அதனால் இந்த நாமத்தோட மகிமை உங்கள் ரெண்டு பேரையுமே தூக்க வச்சுருத்து இந்த பல்லக்கை அப்படின்னு சொன்னாராம். உடனே அவளுக்கு வந்து ஆச்சரியமாக படுத்தான், இவ்வளவு ஒரு மகிமையான்ட்டு. இன்னும் இந்த மனுஷனுக்கும் 3 தடவை நீ ராமநாமம் சொல்லியிருக்க, அதனால் நீனும் வந்து என்னோட வா, உனக்கும் வந்து ஒரு நல்ல மோட்சம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை அழைச்சின்னு போனாராம். அப்பேற்பட்ட உன்னதமான இந்த பலம் என்பது ராமநாமத்திற்கு பவர் என்பது உண்டு. இதை அனைவரும் பின்பற்றுவோமாக, அவனருள் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் ராம்.